என் செல்ல குழந்தையே, மங்கள செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில், ஆவணி கடைசி செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் உன் தாயானவள் அவசர அவசரமாக உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். நான் ஆசை ஆசையாக உன்னோடு பேச வந்திருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை, என்னுடைய வார்த்தைகளை நீ தவிர்த்து சென்று விடாதே. உன் தாயானவள் என்னுடைய மனதை நீ காயப்படுத்தி விடாதே. உன்னோடு பேச வேண்டும் என்றும் உனக்கான விஷயங்களை எப்பொழுதுமே சரியாக உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டும் என்றும் நான் உன்னை தேடி வருகின்றேன். எந்த இடத்திலும் உனக்கு நான் எந்த ஒரு காயங்களையும் கொடுக்காமல் உன்னை மேலேற்ற வர வேண்டும் என்று நினைக்கவில்லை. காயங்கள் கண்டால்தான் வாழ்க்கையில் பக்குவங்கள் இருக்கும். என் குழந்தையே, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்கின்ற என் பிள்ளை, எப்பொழுதுமே அதிகமான காயங்களை தாங்கி நிற்கின்ற என் பிள்ளை, எப்பொழுதும் மற்றவர்களிடத்தில் அதிகமான கஷ்டங்களை பெற்ற குழந்தை, எப்பொழுதுமே எதையுமே இந்த வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு கொடுத்து கொடுத்தே இந்த வாழ்க்கையையே ஒன்றுமில்லாமல் இருக்கின்ற என் குழந்தை, இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நாம் என்னவென்றும் ஏதுவென்றும் யோசிக்கின்ற நேரம் சில மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதுமே மற்றவர்களை ஏமாற்றியே பழகிவிட்டார்கள். சில மனிதர்கள் எல்லாம் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு ஏமாற்றங்களை மட்டுமே கொடுத்து பழகி அவர்களுக்கு அதுவே மிக பெரிய விஷயமாக மாறிவிட்டது. என் குழந்தையே, உன்னை ஏமாற்றுகின்ற எண்ணத்தோடு ஒருவர் உன்னை சுற்றி சுற்றி வருகிறார் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை அதற்காக நீ கலங்காதே. எந்த இடத்திலும் எதையும் எண்ணி நீ வருந்தாதே. என் பிள்ளையே, மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எப்பொழுதுமே தனிமரமாகத்தான் நிற்க வேண்டும். உன்னை கருவியாக பயன்படுத்தி கொள்ளும் சில ஈன பிறவிகள் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதனை மறக்காதே. உன்னை பயன்படுத்தி கொண்டு உன்னிடத்திலிருந்து ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொண்டு உன்னை வெளியில் தள்ள இவர்கள் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் என்ன நடந்திருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுத்திருந்தாலும் எந்த இடத்திலும் நமக்கான மகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயம் உண்டு என்பதனை மறக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை என்பதனை நீ உணர ஆரம்பித்து விட்டால் உனக்குள் இருக்கின்ற ஆணவம் காணாமல் போய்விடும். உன்னை சூழ்ந்து வருகின்ற தேவையற்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை விட்டு தானாகவே விலகிவிடும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் என்று ஒவ்வொன்றும் உனக்குள் இருந்து உன்னை ஆட்டி படைப்பதை எல்லாம் விட்டுவிட்டு உனக்குள் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க தொடங்கிவிடும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையை, ஆணவம் கொண்டு இந்த மனிதர்கள் மற்றவர்களினுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். என்னதான் நடந்திருக்கிறது என்றாலும், எவ்வளவு பெரிய விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கிறது என்றாலும், அத்தனை விஷயங்களிலும் உன்னுடைய தெளிவான எண்ணங்கள் உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக பெற்றிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு மிகவும் பிடித்தவர்கள் எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு கைமீறி செல்லும் பொழுது, உனக்கு பிடித்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை விட்டு செல்லும் பொழுது, உன்னை கடந்து போக நினைக்கும் பொழுது இழுத்து பிடிக்கக்கூடாது. வலியும் வேதனையும் அப்பொழுது உனக்கு அதிகமாக இருக்கும். அதனால் அதையெல்லாம் அதன் போக்கில் விட்டுவிட்டு நமக்கென்று இருப்பது நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லி நாம் எதையும் கடந்து செல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த வாழ்க்கையை உன்னால் நிம்மதியாக வாழ முடியும். நீ நிம்மதியாக வாழ வேண்டும். உனக்கான மன நிறைவோடு இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். பேசவிடு, உன்னை பேசட்டும். ஆனால் பின்பு உன்னை நான் பேச வைக்கும் நேரம் கேட்கும் நிலையில் அவர்கள் இருக்க மாட்டார்கள். உன் அருகே கூட அவர்கள் நிற்க நான் அவர்களுக்கு தகுதியை கொடுக்க மாட்டேன். தெய்வம் எதையுமே நின்று உனக்கு பொறுத்து செய்யும் என்பதனை மறந்து விடாதே. துவண்டு போகும் பொழுதெல்லாம் நினைவில் கொள், இதுவும் கடந்து போகும் என்று. எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்று. என் குழந்தையை, எப்பொழுதுமே முழுமையான போராட்டத்தை மட்டுமே கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ நினைத்தாலும் நிச்சயமாக என் குழந்தை, என்னதான் நீ யோசித்தாலும் அதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லபடியாக நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக என்றாவது ஒரு நாள் தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள் என்று இங்கு யாரும் கிடையாது. நம்பிக்கை மட்டும்தான் வாழ்க்கை. இதுதான் ஒவ்வொருவருக்கும் தெய்வம் கொடுக்கின்ற பரிசு. நம்பிக்கையோடு இருக்கின்றவர்களுக்கு இந்த வாழ்க்கையானது எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை என்னவென்று எடுத்துச் சொல்லும் பொழுது அதனை என் குழந்தை நீ சரியாக உணர்ந்து விட்டால் அது போதும். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உனக்கானதாக நிச்சயமாக சரியானதாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எந்த ஒரு விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. நான் உனக்கு இந்த செவ்வாய்க்கிழமையில் சொல்ல வந்த விஷயம் என்னவென்று தெரிந்தால் நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய பல விஷயங்கள் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை வந்து சேர வேண்டிய பல விஷயங்கள் முழுமையாக உன்னை வந்து சேரப்போகின்றது. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை நாம் கைவிட்டதாக நினைத்து கலங்காதே. உனக்கான எதிர்காலத்தை நல்லபடியாக உருவாக்கி கொடுக்க இந்த வாழ்க்கை தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான சந்தர்ப்பத்தையும் இந்த வாழ்க்கை உருவாக்கி கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. வாய்ப்புகள் குவிந்து கிடக்கின்றது. ஒவ்வொரு வாய்ப்புகளும் இனி உன்னை தேடி வரப்போகின்றது. அதனால் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எதையும் விட்டுவிடாதே என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். மீண்டும் மீண்டும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ கவனமாகவும் தெளிவாகவும் என்னவென்று பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்காக எந்த நேரம் நான் வருகிறேனோ, இந்த வராகி எந்த சந்தர்ப்பத்தில் உன் முன்னால் நிற்கிறேனோ, அதுவெல்லாம் உனக்கான அதிசய நேரம்தான், அற்புதமான நேரம்தான், வாழ்க்கை கொடுக்கின்ற பேரதிர்ஷ்ட நேரம்தான். இதையெல்லாம் என் பிள்ளை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. உனக்காக யாரும் இல்லையே என்று சொல்லி வருந்துவதை விட உனக்காக இருக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கிறார்கள் என்பதனை புரிந்து கொள். யார் நல்லதை செய்தாலும் கெடுதலை செய்தாலும் அத்தனையிலும் இருந்து உனக்கு கிடைக்கக்கூடிய பாடம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உன்னை சரிபடுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி யோசிப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அம்மா நினைப்பது போல எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென உறுதி செய்வதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இவை எல்லாமும் இனிமேல் உன்னை எந்த நிலைக்கு அழைத்துச் செல்ல வேண்டுமோ அந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே நமக்கு நல்லதை செய்வார்கள் என்று நீ எண்ணி ஏமாந்தது போதும். இனியாவது சுறுசுறுப்பாக இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒரு விஷயத்தை நல்லபடியாக நீ ஏற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே உனக்கு நடக்கும். நீ விரும்பியது எல்லாமுமே உனக்கு தெளிவாகவே கிடைக்கும். என்றுமே உன் அம்மா நான் இருக்கும் வரை உனக்கு எதை பற்றிய கவலைகளும் இனி வேண்டாம். எதை பற்றிய சிந்தனைகளும் உனக்கு வேண்டாம். உன்னை நான் நல்ல நிலையில் கொண்டு சேர்க்கும் வரை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் ஓய மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். நான் உன்னிடத்தில் ஆசை ஆசையாக சொல்ல வந்த விஷயம் இதுதானே. என் பிள்ளையே, உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்திருக்கின்றது. இப்பொழுதிலிருந்து ஒன்றை புரிந்து கொள். நல்ல நேரம் ஆரம்பித்ததா இல்லையா என்பதை பற்றி எல்லாம் கலங்காதே. உனக்கு நான் நல்ல நேரத்தை உருவாக்கிவிட்டேன். உனக்கு நான் நல்ல மாற்றத்தை உருவாக்கிவிட்டேன். உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா உண்மைகளையும் நான் உனக்கு எப்பொழுதும் நிறைவாக கொடுக்கின்றேன். அம்மாவினுடைய அன்பு கொண்டு என்னை இந்த வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நல்வழிப்படுத்த நினைக்கின்றேன். என்னுடைய அன்பு உனக்கு கிடைத்திருக்கின்றது. நான் எப்பொழுதும் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். நான் உனக்காக எதையும் செய்ய உனக்கு கை கொடுக்க வருகின்றேன். எப்பொழுதுமே யாரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பாதே. எந்த இடத்திலும் உன்னை கை தூக்கி விடவும் உனக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கவும் நான் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். வராகி நினைத்த மாத்திரத்தில் எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும். வராகி சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உன் வாழ்க்கை அழகாக மிளிரும். நான் யோசிப்பது எல்லாமுமே உனக்கு நம்பிக்கையை கொடுக்கின்ற நல்ல மாற்றங்களை உன் கைகளிலேயே கொடுக்க வேண்டும் என்பதுதான். நான் யோசிக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான நல்ல நேரம் என்றுமே உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும். உனக்கான நல்ல நேரம் என்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன வார்த்தைகள் இந்த வாழ்க்கையில் இனி எப்பொழுதும் உன்னை அதிசயப்படுத்தும். எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. எப்பொழுதுமே நாமாக நின்று நமக்கான மாற்றத்தை நம் கைகளில் என்னாலும் கொண்டு ஒப்படைக்க வேண்டிய காலம் இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும். அத்தனை விஷயங்களும் உனக்கு நல்லபடியாகவே நடக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகி சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் நான் இருந்து உனக்கு நடத்துவது உனக்கு நிச்சயமாக என்னவென்று நல்லபடியாகவே புரியும். உன்னை தேடி வருவது எல்லாமுமே உனக்கு சரியானதொரு புரிதலை கொடுத்து உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யோசித்து நாம் எதையும் விட்டுவிடாமல் நமக்கான நேரத்தில் நாம் விரும்பியதை நாம் நிச்சயமாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு எந்த நேரம் இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்று எல்லாம் இனி எப்பொழுதுமே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய வருத்தம்தான், உன்னுடைய வேதனைதான் உன்னுடைய எதிரிக்கு பலம் என்பதனை மறக்காதே. இனிமேலும் எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. நான் உன்னோடு பயணிக்கிறேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னோடு தொடர்கிறேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களில் இனி எப்பொழுதும் நீ உனக்கு வேண்டிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். உன்னை தேடி நான் எல்லா விஷயங்களையும் கொடுக்கும் காலம் இனி என்றும் என் பிள்ளை சந்தோஷத்தின் உச்சத்தை பார்க்க வேண்டிய காலம். உன் சந்தோஷம் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. இனி எங்கும் எதிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் நீ விட்டுவிட மாட்டாய் என்பதில் கவனமாக இரு. உனக்காக நான் இருக்கும் பொழுது உனக்கு எந்த கஷ்டங்களும் தொடர்கதை அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமே உன்னை வாழ வைக்கத்தான் வந்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தரும் பொழுது நீ அதனை எந்த நிலையிலும் கைவிடாமல் உனக்குள் யார் எத்தனை பெரிய எதிர்மறையான விஷயங்களை கொடுத்தாலும் அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் உனக்கு உன்னுடைய மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு எல்லா விஷயங்களையும் நேர்மறையான சிந்தனைகளோடு நீ எதிர்கொள்ள தயாராகிவிடு. அது போதும். அது ஒன்றே போதும். அது உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எதற்காகவும் உன்னை நான் வாழ வைக்காமல் இந்த வாழ்க்கையில் உன்னை தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.